யோசேப்பு யாக்கோபின் பன்னிரண்டு மகன்களில் ஒருவன். ஆனால் யோசேப்பை யாக்கோபு அதிகமாக நேசித்தார். காரணம், அவர் முதுமையில் பெற்ற குழந்தை என்பதாலே. அவனுக்கு ஒரு வித்தியாசமான நிறம் நிறைந்த ஆடையை கொடுத்தார். அது யோசேப்பின் சகோதரர்களின் பொறாமையை தூண்டியது. யோசேப்புக்கு ஒரு தேவ கனவு வந்தது. தன் சகோதரர்கள் தன்னை வணங்குவார்கள் என்ற செய்தி. அதை சொல்லிவிட்டதும் அவர்களுடைய வெறுப்பு இன்னும் அதிகமாகி போனது. ஒரு நாள் அவருடைய சகோதரர்கள் அவரை கொல்லத் திட்டமிட்டனர். ஆனால் ரூபன் அவரை கிணற்றில் வீசும் முடிவுக்கு வருகிறார். பின்னர் யூதா அவரை இஸ்மவேலர்களிடம் அடிமையாக விற்றுவிட்டார். அவனை எகிப்துக்குக் கொண்டு சென்று போர்திபார் என்ற அதிகாரியின் வீட்டில் அடிமையாக வைத்தனர். ஆனால் தேவன் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்யும் எல்லாம் வெற்றியடைந்தது. போர்திபார் அவனை வீட்டின் மேற்பார்வையாளராக செய்தார். ஆனால் போர்திபாரின் மனைவி யோசேப்பை பொய்க் குற்றம் சுமத்தினார். எந்த தவறும் செய்யாத நிலையில் யோசேப்பை சிறையில் அடைத்தனர். சிறையிலும் தேவன் யோசேப்போடு இருந்தார். சிறையின் மேலாளரும் அவனை நம்பினார். ஒரு நாள் இருவருக்கும் கனவுகள் வந்தது. யோசேப்பு அதை விளக்கினான். இரண்டு ஆண்டுகள் கழிந்தது. பார்வோன் ஒரு கனவு கண்டான். ஆனால் ஒருவராலும் அதற்கு விளக்கம் சொல்ல முடியவில்லை. பிறகு திராட்சை ரசம் கொடுப்பவனுக்கு யோசேப்பை பற்றிய நினைவு வந்தது. அவன் பார்வோனிடம் யோசேப்பை பற்றி கூறினான். யோசேப்பு சவரம் செய்து நல்ல ஆடைகள் அணிந்து கொண்டு பார்வோனை பார்க்கப் போனான். பார்வோன் கனவை விளக்கியதற்காக அவனை தலைமை அதிகாரியாக உயர்த்தினார். அவன் இரண்டாம் தலைவர் ஆனான். தேசத்தில் ஏழு வளமான ஆண்டுகள். அதன் பின்னர் ஏழு பஞ்ச ஆண்டு காலம் வந்தது. எகிப்தை சுற்றி பல்வேறு நாடுகளிலிருந்து ஜனங்கள் உணவுப் பொருட்களை வாங்குவதற்காக எகிப்திற்கு வந்தார்கள்.
பஞ்ச காலத்தில் யோசேப்பின் சகோதரர்கள் அவரிடம் தானியம் கேட்க வந்தனர். அவர்களால் யோசேப்பை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் யோசேப்பு அவர்களை அறிந்து கொண்டார். நீங்கள் என்னை விற்றீர்கள். ஆனால் தேவன் உங்கள் ஊடாக என்னை இங்கு அனுப்பினார், உங்கள் உயிர்களை காப்பதற்காக என்று யோசேப்பு கூறினான். யோசேப்பு தன் குடும்பத்தை மன்னித்தான். யாக்கோபும் தனது மகனைக் காண நேர்ந்தது. குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. யோசேப்பின் வாழ்க்கை நமக்கு சொல்லுவது, மனிதர்கள் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை எனினும் தேவன் உங்களின் கனவுகளை நிச்சயம் நிறைவேற்றுவார். துரோகம், துன்பம், சிறை எதுவும் தேவனின் திட்டத்தை நிறைவேற்ற தடை செய்ய முடியாது. இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள், உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். மேலும் Alex views சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.